ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கும்போது வந்து பிள்ளைங்க வாய்க்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு கையை விடக்கூடாது. வாய்க்குள்ளே கையை போடுவது வந்து அது வந்து நாக்கானது வந்து உள்ளே இழுத்து வச்சுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டாவது டிப்ஸ் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து அதிகமாக சிரிச்சிட்டு இருக்கும்போது தண்ணியோ இல்லை படுக்க வச்சு தண்ணி சாப்பாடு எதுவோ கொடுக்கக்கூடாது. இதுதான் இரண்டாவது டிப்ஸ். ஓகேவா? அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு வந்து திடை உணவு கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நாங்களாம் வந்து எங்கள் ஊர் பக்கம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டோம். மூணாம் மாதம் அது கொடுக்கணும், நாலாம் மாதம் இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்படிலாம் ஒரு இதுவுமே கிடையாது. பிள்ளைங்க நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து முழு அரிசி சோறு கொடுக்கக்கூடாது. பிள்ளைங்க வந்து முட்டில் விழுந்துட்டுனா பிள்ளைங்கள் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களாம் அப்படி இது பண்ணவே மாட்டோம். பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து எல்லாமே நாங்கள் கொடுப்போம். இது வந்து பாப்பா என்ன சாப்பிட்றான்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலோட பொங்கல் சோறு வைப்பாங்கள்ல, பொங்கல் கதம்ப சாம்பார் எல்லாமே அதான் இப்போ எங்கள் அம்மா ஊட்டிகிட்ருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி வீடியோ வேணால் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு போங்க. பாப்பாவோட ட்ரெஸ் பிடிச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.